ஸ்ரீராம ஜெயம். வணக்கத்துடன் ஆன்ம அன்பன் மயூரி சீத்தாராமன். துவாதச மந்திரம். மகாபாரதத்திலே பத்னி தெய்வம் பாஞ்சாலி மூலம் அறிமுகம் செய்யப்பட்ட மந்திரம்தான் துவாதச மந்திரம். இந்த மந்திரத்தை உருவாக்கியவர்கள் பெரிய ஞானிகளோ மகான்களோ கிடையாது. நான்முக கடவுள் பிரம்மாவோ அல்லது பெரிய மகரிஷியோ விஸ்வாமித்திரரோ வசிஷ்டரோ பிருகு முனிவரோ நந்தி முனிவரோ பரராச முனிவரோ வியாச பகவானோ கிடையாது. இந்த மந்திரத்தை உருவாகுவதற்கு காரணமாக இருந்ததே பாஞ்சாலி தான். இந்த மந்திரம் வேறொன்றுமல்ல, துவாதச மந்திரம். துவாதசம் என்றால் 12. இறைவனுடைய திருநாமம் 12 நாமங்களை உள்ளடக்கியது, அது துவாதச மந்திரம். இப்போ பாஞ்சாலி இருக்கின்ற பொழுது நேற்றைய தினம் நடந்த சூதாட்டத்திலே தோற்று அவமானப்பட்டு தர்மன் உள்ளே வருகிறார். பாஞ்சாலி தர்மரை பார்த்த உடனே அவர் மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் தோன்றுகிறது. எந்த நேரத்திலும் இக்கட்டான நேரத்திலெல்லாம் கண்ணா கண்ணா என்று கூப்பிட்டால் கண்ணன் வந்து கை கொடுத்தாரு. இந்த சூதாட்டத்தின் போது ஏன் இப்படி சகுனியின் சூழ்ச்சி வந்தது, ஏன் கண்ணன் அருள் தரவில்லை என்ற சந்தேகத்திலே தர்மரிடம் கேட்கிறார். யுதிஷ்டிரன் அந்த தர்மர் பாஞ்சாலியிடம் வந்த நிற்க, பிரபு, நீங்கள் சூதாட்டத்தின் போது கண்ணனுக்கு அழைப்பு கொடுத்தீர்களா? எல்லோரையும் அழைத்தீர்களே, கண்ணபிரானை அழைத்தீர்களா என்று பாஞ்சாலி கேட்டார். உடனே தர்மர் சொன்னார், அழைக்கவில்லை. நான் கும்பாபிஷேகத்திற்கோ ஒரு சடங்கு கல்யாண வைபவத்திற்கோ அல்லது வேற ஏதாவது ஒரு நல்ல காரியங்களுக்கு ஒரு கிரகப்பிரவேசத்திற்கோ என்று சொன்னால் கண்ணனை அழைக்கலாம். சூதாட்டத்திற்கு நான் எப்படி கண்ணனை அழைக்க முடியும்? கண்ணா சூதாடுகிறேன் வா வந்து என்னை காப்பாற்றுன்னு கேட்க முடியுமா? அதனால தான் கூப்பிடலை அப்படின்னு தர்மர் சொன்னார். உடனே பாஞ்சாலி சொன்னால், வேண்டாங்க, நீங்கள் அதை அப்படிலாம் நினைக்காதுங்க. இன்னொரு தடவை கண்டிப்பாக நீங்கள் சூதாடணும். அடிமைத்தலை இல்லை என்பதையாவது கண்ணன் அருளால் நீக்க வேண்டும். அதனால் நீங்கள் இனி ஒரு முறை சகுனி சூதாட நீங்கள் அழையுங்கள். நீங்கள் அந்த கவராட்டத்தின் போது அந்த காய்களை நகட்டும் போது நான் ஒரு மந்திரத்தை சொல்லித் தருகிறேன், அதை நீங்கள் உச்சரியுங்கள், கண்டிப்பாக கண்ணனின் அருளால் வெற்றி பெறுவீர்கள் என்றார். உடனே தான் அவர் கேட்டார் தர்மர், அது என்ன மந்திரம்? பாஞ்சாலி ஏதோ சொல்லிட்டோம், இனி என்ன பண்ணான்னா உள்ளே ஓடி போனான். ஓடி போய் அவ நாராயணருடைய திருநாமங்களை வரிசையாக எழுதுறா. கோவிந்தா, கோபாலா, கண்ணா, கிருஷ்ணா, மாயவா, மதுசூதனா, ஆதிமூலம் இப்படி வரிசையாக எழுதி பார்க்குறா. அதுக்கப்புறம் வார்த்தை வரல, எண்ணி பார்க்குறா. 12 இறைவன் நாராயணருடைய 12 திருநாமங்கள் அங்கே எழுதப்பட்டிருக்கு. உடனே ஓடோடி போய் அதை தர்மர்கிட்ட விடுங்க, இதாங்க மந்திரம், இதை நீங்கள் படிங்க, மனப்பாடம் பண்ணுங்க. தர்மர் அதை பார்க்குறாரு. பாஞ்சாலி எழுதி வச்சிருக்கா, கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணுவே, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேசா, பத்மநாபா, தாமோதரா. தர்மம் உரு போட்டார், ஒரு நம்பிக்கை. ஏன்னா பாஞ்சாலி என்ன சொன்னா, இந்த மந்திரத்தை எனக்கு சொல்லி தந்ததே கண்ணபிரான்னு சொல்லிட்டார்.
உடனே இறைவனே தந்த மந்திரம் அப்படின்னு முழு நம்பிக்கையோட தர்மர் படித்தார். மறுநாள் சூதாட்டத்துக்கு போகிறாரு. சகுனி இரண்டு பேரும் காய்களை உருட்டுகிறார்கள். தர்மரும் காய்களை வைத்துக்கொண்டு கண்களை மூடி கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணுவே மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேசா பத்மநாபா தாமோதரா, கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணுவே மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேசா பத்மநாபா தாமோதரா உச்சரிச்சுட்டே இருந்தார். காய்களை உருட்டினாரு. தர்மருக்கு வெற்றி, அடிமைத்தலை நீங்கியது. அப்போதான் உடனே பாஞ்சாலிட்ட ஓடி வந்து விஷயத்தை சொல்லுவார், இந்த மந்திரம் உனக்கு எப்படி கிடச்சின்னு சொல்லி. பாஞ்சாலிக்கு தெரியும் அந்த மந்திரம் எப்படி வந்து. இது மூலம் நாம் என்ன நினைக்கிறோன்னா, இறைவனுடைய மந்திரம் என்பது இறை நாமத்தை முழு நம்பிக்கையோடு மனதில் உணர்ச்சி பொங்க தொடர்ந்து உச்சரித்து கொண்டிருந்தாலே அந்த சொல்லுக்கு அந்த வார்த்தைக்கு உரியேறும், இறைவனுடைய அருள் வரும். அதனால்தான் இறை நாமம் சொன்னாலே அது மந்திரம் தாங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த தர்மன் அந்த சூதாட்டத்தில் இது நாம பாஞ்சாலி தர்மர் மட்டும் இல்லைங்க, நாம கூட மந்திரம் படிக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. ஏதாவது ஒரு தெய்வத்துக்கு பேர் முத்தாரம்மா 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 முத்தாரம்மா, பத்ராளியம்மா பத்ராளியம்மா பத்ராளியம்மா, நமச்சிவாய நமச்சிவாய, ஸ்ரீராம் ஸ்ரீராம், இப்படி ஏதாவது தெய்வ நாமத்தை உச்சரித்துக்கிட்டு இருந்தாலே அது மந்திரம் தான். அதனால தான் நான் திரும்பவும் சொல்கிறேன், உடலினை வருத்தி மூச்சினை அடக்கும் தவத்தால் பயனில்லை, உயிர்களை வதைத்து யாகங்கள் நடத்தும் யாகங்கள் தேவையில்லை, உயிர்களை வளர்த்து ஓமங்கள் வளர்க்கும் யாகங்கள் தேவையில்லை, மாதவா மதுசூதனா என்ற மனதில் துயரமில்லை, நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம், பிறவியில் வந்த பந்தங்கள் தீர்க்க பரமனருள் தரும் சாதனம் நாராயண மந்திரம் அதுவே நாளும் பேரின்பம். இப்படி இறைவனுடைய நாமத்தை ஏதாவது ஒரு நாமத்தை தொடர்ந்து உச்சரித்தாலே அந்த மந்திரம்தான் அது. அந்த மந்திரத்தினால் இறைவனுடைய அருள் நமக்கு கிட்டும்.